படிச்சாதானே காட்சி விரியறதுக்கு. ஏற்கனவே இந்த கொல்லிக்கட்டையை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனே காட்சிப்படுத்தி கொடுத்துட்றான். வெறும் அந்த காட்சியை தான் பாக்குறோமே தவிர நாம எங்க யோசிக்கிறோம்? Imagination is more than knowledge. Einstein. காட்சிப்படுத்து. ஒரு பாம்பு, சரியான பாம்பு, காட்டு பாம்பு, இப்படி இருக்கு, ரவுண்டு போட்டுட்டு உட்கார்ந்துருக்கு நாகப்பாம்பு. ஒருத்தன் ஒரு காட்டு மனிதன், வேட்டைக்காரன், ஒரு கையில வந்து ஒரு ஷர்ட் போட்டிருக்கிறார், ஒரு ஸ்லாக் பேண்ட் போட்டிருக்கார், ரொம்ப சிம்பிளா இருக்கார், வியர்வையால் நனைந்திருக்கிறது உடல், படித்த படிப்பு அறிவு எதுவும் பெரிய பணக்காரத்தன்மை எதுவும் இல்லை, ஒரு மிக சாதாரணமான குடியானவர். அவர் இப்படி வராருங்க, பாம்பு இப்படி முன்னால இருக்கு, நீ தெரிஞ்சுக்கோ, நான் சொல்றது காட்டு பாம்பு, நான் சொல்றது நாகப்பாம்பு, நீயும் நானும்னு வச்சுக்க, சரியா? You are very powerful my dear children. அதனால்தான் அவங்களுக்கெல்லாம் சிவன்னு பேரு, நமக்கு சக்தின்னு பேரு. You are so powerful, you are so powerful. அப்படி நிக்குது அந்த பாம்பு. பாம்புனுடைய இயல்பு என்ன? கொத்துறது இல்லை. பின்னால டீச்சர் தானே, நல்ல லாங்குவேஜ் நோட் பண்ணிக்கிட்டாரு சேர்மன். அந்த பாம்பு இப்படி உட்கார்ந்துருக்கு, இவர் முன்னால போறாரு. முன்னால போனா அந்த பாம்பு என்ன பண்ணணும்? கொத்தணும் தானே. காட்சி இருக்குங்க, அந்த பாம்பு இப்படி இருக்குதுங்க, கம்பீரமா இருக்குங்க பாம்பு. போன ஆள் மெதுவா போறான், அந்த பாம்பு அப்படியே ஸ்டில் ஆகுதுங்க, ஸ்டில் ஸ்டாட்டிக்கா இருக்கு, அசையல, இப்படி நிக்குது. அவர் இன்னும் கொஞ்சம் கிட்ட வராருங்க, மிரளுதுங்க. பாம்பு மிரளுமா? பயப்படுதுங்க, அது மிரளுது. யாரு? நாகப்பாம்பு, காட்டு பாம்பு, Parveen Sultana, காயத்ரி, ரேவதி. மிரளுது. அவன் கிட்ட வரான், கிட்ட வந்து உக்காந்தாங்க. இப்ப இன்னும் மிரளுதுங்க. அவன் என்ன பண்ண பாத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை கிட்ட வந்துட்டு அது இப்படி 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 பாக்குதுங்க. அவன் கிட்ட உக்காந்து இந்த இடத்துலங்க நாகப்பாம்பனுடைய உச்சந்தலையில முத்தம் கொடுத்துட்டாங்க. முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். பாம்பு மிரண்டுகிட்டே நிக்குது. அவன் அந்த அந்த பிரசன்டர் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த பாம்பு தான் கிளைண்ட்.
அது மிரள்ற நேரத்திலேயே நாம பாலிசியை வித்துறணும். பாலிசியை வித்ததுதான் முத்தம் கொடுத்ததுன்ட்டாரு அவரு. அவர் அவர் பாயிண்ட பேசி முடிச்சிட்டாரு. இப்ப நான் என்ன பாயிண்ட புரிஞ்சுக்கிட்டேன்? என் குழந்தைகள் என்ன பாயிண்ட புரிஞ்சுக்கணும்? நாம் பாம்புதான், நம்முடைய ஆற்றல் மிக வீரியமானதுதான், நமக்கு முன்னால் படை கூட நடுங்கும் தான். அத்தகைய ஆற்றல் மிகுந்த பெண்களாக நாம் இருந்தாலும் யாரோ ஒருத்தன் வந்து நம்மளை ஜெயிச்சுட்டு போயிடுறானே, இந்த வயசுல ஏமாத்திட்டு போயிடுறாங்களே, எப்படி? அந்த கைத்தட்டல் எல்லாம் கவனமா வச்சுக்கோங்க, காட்டி கொடுத்துக்காதீங்க, மனசுல வச்சுக்கோங்க, அமைதியா கேளுங்க. என்ன தெரியுமா ஆச்சு? அதை போட்டு காட்டினாங்க என்ன நடந்ததுன்னு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க என் குழந்தைகளே, உங்கள் மீது நான் பேரன்பு வைத்திருக்கிறேன். அதனால் தான் என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத இந்த காலத்தை, மணித்துளிகளை, என் எனர்ஜியை உங்களுக்கு நான் இப்ப கொடுத்துட்டு இருக்கிறேன். இவர்கள் கொடுக்கின்ற புகழுக்காகவும் பணத்துக்காகவும் இல்லை என் பேச்சு, அது என் நேரத்திற்கான. என் பேச்சிற்காக யாரும் காசு கொடுத்து விட முடியாது, யாரும் அதற்கான விஷயங்களை செய்து விட முடியாது. உங்கள் மீது பேரன்பு கொண்டு இதை நான் சொல்லுகிறேன். கவனம். எப்படி அந்த பாம்பு மிரண்டது, அவன் என்ன செஞ்சான், அவன் என்ன செய்யறான்? அவன் வீட்டுக்கு வந்துட்டு நான் போட்டு பார்த்தேன். அவர்கிட்ட நான் வெப்சைட் வாங்கி அந்த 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 வீடியோவை போட்டு பார்த்தேன். அவன் என்ன செய்யறான், கிட்ட வரும்போது ரெண்டு விரலை அசைக்கிறான். அது ஆளை பார்க்கல, ஏதோ அசைதேன்னு பாக்குது. அவன் கிட்ட வரும்போது காலை அசைக்கிறான். அவன் காலை அசைகிறதே பாக்குது. அது இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். அப்படி என்றால் என்ன நடக்கிறது? Why brilliant people choose the wrong persons என்றால், உங்கள் கவனத்தை அவர்கள் வேறு புறத்தில் திருப்பி உங்களை அவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். நீங்கள் முழுமையான கவனத்தில் இருக்கின்ற பொழுது யாரும் உங்களை நெருங்க முடியாது என்பதனை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பை தரும். You cannot step the river twice.